வணக்கம். தமிழகத்தில் வெண்மை நிற ஆடைகளை உற்பத்தி செய்து விற்பனை செய்வதில் ராம்ராஜ் காட்டன் நிறுவனம் முன்னிலை பெற்று வருகிறது. இந்நிலையில் கோவை மேட்டுப்பாளையம் சாலை துடியலூரில் உள்ள முருகன் திரையரங்கம் எதிரில் புதுப்பொலிவுடன் ஆரம்பிக்கப்பட்ட ராம்ராஜ் காட்டன் ஷோரூமை திமுக முன்னாள் அமைச்சரும் தொழிலதிபருமான பொங்கலூர் பழனிசாமி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் தரைத்தளத்தில் குத்துவிளக்கு ஏற்றி விற்பனையை தொடங்கி வைத்தார். முதல் விற்பனையை தொழிலதிபர் சத்யானந்தன் பெற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து வாடிக்கையாளர்களும் பெற்றுக்கொண்டனர். இதில் கோவை எம்பி கணபதி ராஜ்குமார், திமுக மாவட்ட செயலாளர் தோ ரவி, துணை செயலாளர் அசோக் பாபு, பகுதி செயலாளர் அருள்குமார், மாமன்ற கவுன்சிலர் புஷ்பவதி அருள்குமார், ஒன்றிய செயலாளர்கள் CM Krishnakumar, Surendran, மாவட்ட கவுன்சிலர் மற்றும் ஒன்றிய செயலாளர் கார்த்திக், ஒன்றிய கவுன்சிலர் கலா சாந்தாராம் உட்பட திமுக கட்சி நிர்வாகிகள், அதிமுக, பிஜேபி, கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இங்கு ஆண்களுக்கான வேஷ்டி, ஃபேன்சி பார்டர் வேஷ்டி, கரைப்படியாத வேஷ்டி, நறுமண வேஷ்டி, ரிங்கிள் ஃப்ரீ வேஷ்டி, சுபமுகூர்த்த வேஷ்டி, பட்டு வேஷ்டி மற்றும் காட்டன் ஷர்ட்டுகள், embroidery, wrinkle free, cool cotton ஷர்ட்டுகள் என ஏராளமான ரகங்கள் உள்ளது. பெண்களுக்கான காட்டன் சேலைகள் மற்றும் பட்டு சேலைகளுக்கான தனி பிரிவுகள் தொடங்கியுள்ளனர். மேலும் லெகின்ஸ் மற்றும் அனைத்து விதமான ரகங்கள் கொண்ட ஆடைகள் பெண்களுக்காக வைக்கப்பட்டுள்ளது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ராம்ராஜ் காட்டன் உரிமையாளர் நாகராஜன், ஒவ்வொரு மாதமும் ராம்ராஜ் காட்டனில் புத்தம் புதிய டிசைன்கள் அறிமுகம் செய்து வருவதாக கூறினார். மேலும் வருகின்ற தசரா மற்றும் தீபாவளி பண்டிகைகளை ஒட்டி ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு ஏராளமான டிசைன்கள் ராம்ராஜில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மக்கள் அனைவரும் வெஸ்டர்ன் கலாச்சாரத்தை நோக்கி செல்லும் போது ராம்ராஜ் காட்டன் பாரம்பரிய உடைகளை தயாரித்து இந்தியாவில் முன்னணியில் திகழ்ந்து வருவதாகவும், நெசவாளர்களை முன்னேற்றம் செய்வதற்காக 300க்கும் மேற்பட்ட ராம்ராஜ் கிளைகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் இனிவரும் காலங்களில் அதிகளவில் கிளைகள் திறக்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
thudiyalur ராம்ராஜ் காட்டனுடைய கிளை ஒரு சிறிய அளவில் இருந்தது. அதை புதுப்பொலிவுடன் பெரிதுபடுத்தி இன்று இந்த நன்னாளில் எக்ஸ் மினிஸ்டர் எனது அருமை மாமா பொங்கலூர் பழனிசாமி அவர்களுடைய பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டது. தசரா சீசன், தீபாவளி பண்டிகை சீசன் இவை அனைத்திற்கும் ஏதுவாக அனைத்து ரகங்களையும் கம்பெனியிலிருந்து தயார் செய்து நேரடியாக இங்கு விற்பனைக்கு வைத்துள்ளோம். இந்த வசதியை வாடிக்கையாளர் அனைவரும் சரியாக உபயோகித்துக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்வதுடன், இங்கு வாங்கும் ஒவ்வொரு பொருளும் நமது கிராமப்புற நெசவாளர்களுடைய வாழ்வாதாரம் உயரும் என்ற நோக்கத்திற்காக இந்த நிறுவனம் ஒரு இண்டஸ்ட்ரீஸாக இல்லாமல் ஒரு இன்ஸ்டிடியூட்டாக செயல்பட்டு வருகிறது.
நன்றி.